ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி முப்பது பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது. அவ்யக்த பாப்தாதா மதுபன். பணியாளர்களின் அற்புதமான சர்க்கஸ். மாஸ்டர் சர்வசக்திவானாக ஆகிட்டீங்களா? அதற்குமாரர்களின் இந்த குரூப்பில் அனைவரும் மாஸ்டர் சர்வசக்திவானாக ஆகிட்டீங்களா அல்லது ஆவதற்காக வந்திருக்கீங்களா? ஆவதற்காக வந்திருக்கிறோம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்க கை உயர்த்துங்க. மற்றபடி ஆகி விட்டவர்கள் எல்லாம் முன்னால் வாங்க. மாஸ்டர் சர்வசக்திவான் அப்படின்னா பாஸ் ஆகியே விட்டீங்க, ஒருபொழுதும் ஃபெயில் ஆக மாட்டீங்க. நல்லது. எப்பொழுதாவது ஃபீலிங் வருதா? நிமித்தமாக இருக்கும் ஆசிரியர்களிடம் சர்டிஃபிகேட் கிடைத்துள்ளதா? இவர்கள் ஃபீலிங் ப்ரூஃப் என்பதாக இப்போதைய சமயத்தின் அனுசாரம் இந்த விஷயங்கள் ஒன்றும் வழக்கானவை அல்ல, அதாவது சாதாரணமானவை அல்ல. இப்பொழுதைய புருஷார்த்தத்தினுடைய பிரமாணம் வழக்கமான விஷயங்கள் கூட மகான் என எண்ணப்படுகின்றன. புரிந்ததா? எப்படி எவ்வளோ பெரிய மனிதர் எவ்வளோ அதிக செல்வந்தராக இருக்கிறாரோ அவ்வளவு சிறிய தீய கர்மம் அல்லது தவறு செய்தால் ஒரு பைசா தண்டனை கூட அவர்களுக்கு மிக பெரியதாக இருக்கும். ஆக இதே ரீதியில் இப்போதைய சமயம் சாதாரணமான விஷயம் கூட மகான் லிஸ்டில் சேர்த்து எண்ணப்படும். மாஸ்டர் சர்வ சக்திவான் அப்படின்னா ஃபீலிங்கில் இருந்து அப்பாற்பட்டவர், அனைத்து விஷயங்களிலும் ஃபுல், அதாவது முழுமையானவர், நாலேஜ் ஃபுல். அனைத்து வார்த்தைகளுக்கும் பின்னால் ஃபுல் வரும். ஆக எவ்வளவு ஃபுல்லாகி கொண்டே செல்றீங்களோ அவ்வளவு ஃபீலிங்கின் ஃப்ளோ, அதாவது கரை மற்றும் ஃப்ளூ, அதாவது வைரஸ் காய்ச்சல், இதெல்லாம் முடிந்து போகும். ஃப்ளாலெஸ், அதாவது கரையற்றவர் அப்படின்னா ஃபுல் என சொல்லப்படுவார். நீங்கள் அனைவரும் மாஸ்டர் சர்வசக்திவான் தானே? யாரெல்லாம் கை உயர்த்தவில்லையோ அவர்களும் மாஸ்டர் சர்வசக்திவான்கள் தான். ஏனென்றால் சர்வசக்திவான் தந்தையை தங்களுடையவராக ஆக்கி கொண்டிருக்கீங்க. சர்வசக்திவான் தந்தையை சர்வ சம்பந்தங்களிலும் தங்களுடையவராக ஆக்கியிருக்கீங்க. இதுதான் மாஸ்டர் சர்வசக்திவானின் சக்தி. ஆக சர்வ சக்திவானை சர்வ சம்பந்தங்களாலும் தங்களுடையவராக ஆக்கியிருக்கீங்களா? எப்பொழுது இவ்வளவு பெரியதிலும் பெரிய பிரத்யட்ச பிரமாணம் உள்ளதோ அப்போ ஏன் தன்னை அறிந்து கொள்ளலை, ஏற்றுக்கொள்வதில்லை? இந்த பிரத்யட்ச பிரமாணம் சதா முன்னால் இருக்குமானால் நீங்கள் மாயாஜித்தாக மிகவும் எளிய முறையில் ஆக முடியும். புரிந்ததா? எப்பொழுது சர்வ சம்பந்தங்களும் ஒருவரோடு ஏற்பட்டு விட்டதோ அப்போது வேறு விஷயம் ஏதாவது மீதி உள்ளதா என்ன?
எதுவும் மீதி இல்லை அப்படிங்கப்போ புத்தி எங்கே செல்லும்? புத்தி இங்கே அங்கே செல்லுது அப்படின்னா சர்வ சம்பந்தமும் ஒருவரோடு இணையலை அப்படிங்கிறது தெளிவாகுது. இணைவதற்கான அடையாளம் அநேகரிடமிருந்து துண்டிக்கப்படுவதாகும். புகலிடமே எதுவும் இல்லை அப்படிங்கும்போது புத்தி எங்கே செல்லும்? மற்ற அனைத்து இருப்பிடங்களும் துண்டிக்கப்பட்டு விடுகின்றன. ஒருவரோடு புத்தியோகம் இணைந்துடுது. பிறகு புத்தி இங்கே அங்கே ஓடுது அப்படிங்கிற அந்த புகார் நின்று போகும். நல்லது. இந்த குரூப் தாங்கள் பட்டியில இருப்பதாக புரிஞ்சிருக்கீங்க. பட்டியிலேயே இருக்கும்போது பிறகு விசேஷ ரூபத்தில் ஏன் வந்திருக்கீங்க? அல்லது சொல்லுங்க. பட்டியிலும் இருக்கவே செய்கிறோம், ஆனால் பேட்டரி எதுவரை சார்ஜ் ஆகியுள்ளது என்பதை சோதிப்பதற்காக வந்துள்ளோம் என்று சார்ஜ் செய்து கொள்வதற்காக வந்திருக்கீங்களா அல்லது சோதித்து கொள்வதற்காக வந்திருக்கீங்களா? இரண்டுக்காகவும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் அனைவருமே மதிப்பு மிக்க சேவை செய்யக்கூடிய பணியாளர்களின் குரூப். இந்த குரூப்பின் டைட்டிலை கேட்டீர்கள் இல்லையா? இந்த டைட்டில் கேட்டு அனைவரும் குஷ் அடைஞ்சிருக்கீங்க. ஆனால் இதில் ஆனால் என்பதும் உள்ளது. உங்களுக்கு லட்சியம் இருக்குது. இந்த லட்சியத்தின் மூலம் நீங்கள் சமமாக ஆகித்தான் இந்த பட்டியிலிருந்து செல்வோம் என சொல்றீங்க. இது பணியாளர்களின் குரூப். ஆனால் பணியாளர்களுக்காக இல்லாமல் சில சமயம் நீங்கள் என்ன செய்கிறீங்க தெரியுமா? பாப்தாதா வதனத்தில் இருந்து இந்த பணியாளர்கள் என்ன செய்கிறாங்க என்பதை பார்க்குறாங்க. சில நேரம் மிக விசித்திரமான சர்க்கஸ் செய்கிறாங்க. எப்படி சர்க்கஸில் விதவிதமான செயல்களை காண்பிக்கிறாங்க இல்லையா? அதே மாதிரி இவங்களும் அவரவர் சர்க்கஸை காண்பிக்கிறாங்க. அந்த சர்க்கஸில் என்னென்ன பாகத்தை நடிக்கிறாங்க என்பதை பார்ப்பதற்குரியதாக இருக்குது. சில நேரம் பணியாளர்கள் தங்களின் பயங்கர ரூபத்தை காட்டிடுறாங்க. தங்கள் குறைகளின் மீது பயங்கர ரூபத்தை பிரயோகம் செய்வதற்கு பதிலாக தங்கள் பயங்கர ரூபத்தின் சர்க்கஸை மற்றவர்கள் மீது காட்டிடுறீங்க. விவகாரங்களிலும் சரி, பரிமாறத்திலும் சரி, பரமார்த்தத்தின் மூன்று அம்சங்களிலும் இந்த பயங்கர ரூபத்தின் சர்க்கஸை காட்டுறீங்க. பிறகு சில நேரம் வீண் சங்கல்பங்களின் ஊஞ்சல்ல ஆடக்கூடிய இன்னொரு சர்க்கஸை காண்பிக்கிறீங்க. மூன்றாவது சர்க்கஸ் எதை காட்டுறீங்க? உங்கள் ஸ்திதியை மாற்றுகின்ற சர்க்கஸை காட்டுறீங்க. ரூபத்தையும் ஸ்திதியையும் மாற்றுகின்ற பாற்றை பெரும்பாலானவர்கள் காட்டுறாங்க. ஆக வதனத்தில் அமர்ந்தவாறு பாப்தாதா பணியாளர் குரூப்பின் இந்த சர்க்கஸை பார்க்குறாங்க.
நல்ல புருஷார்த்திகள் தான். ஆனால் புருஷார்த்தம் செய்து செய்து நன்கு புருஷார்த்தம் செய்த பிறகு அதன் பலனை இங்கேயே உடனடியாக அனுபவம் செய்வதற்கான ஆசை வைக்கிறீங்க. ஆக உங்களிடம் ஆசையும் உள்ளது, அதுவும் நல்லது தான். ஆனால் பிராலப்தத்தை சேமிக்கணும், அதாவது பலனை சேமிக்கணும். ஆனால் சில விஷயங்களில் இங்கேயே உங்கள் முயற்சியின் பலனை அனுபவிக்க விரும்புகிறீங்க அப்படின்னா சேமிப்பை குறைத்துடுறீங்க. புரிந்ததா? ஆகவே இந்த விஷயத்தை இங்கேயே முடித்துவிட்டு செல்லணும். பிராலப்தத்தின் ஆசையை முடித்துவிட்டு நல்ல புருஷார்த்தம் செய்யுங்க. இச்சா என்பதற்கு பதிலாக, அதாவது ஆசை என்பதற்கு பதிலாக அச்சா, அதாவது நல்லது என்ற சொல்லை நினைவு வைங்க. புரிந்ததா? ஆசை தூய்மையை முடித்திடும். தூய்மைக்கு பதிலாக யோசிப்பவராக, கவலைப்படுபவராக ஆகிடுறீங்க. அதாவது ஸ்வச்சத்தாவுக்கு பதிலாக சோச்சதாவாக ஆயிடுறீங்க. இது இப்பொழுதே முடிவு. பணியாளர் என்பதனுடைய அர்த்தமே செய்பவர்தானே தவிர யோசிப்பவர் அல்ல. பாப்தாதாவுக்கு தெரியும், இது நம்பிக்கைக்கு உரிய ரத்தனங்களின் குரூப். நம்பிக்கைக்கு உரியவர்களாகவும் இருக்கீங்க, தைரியவான்களாகவும் இருக்கீங்க. ஆனால் ஒன்றை மட்டும் இதில் சேர்க்கணும், சகிப்புத்தன்மையின் சக்தி உள்ளவர்களாக நீங்கள் ஆகணும். பிறகு நம்பிக்கைக்கு உரியவங்க என்ற நிலையில இருந்து வெற்றி மூர்த்திகளாக ஆகிடுவீங்க. புரிந்ததா? இப்பொழுது நம்பிக்கை மூர்த்திகளாக இருக்கீங்க. இந்த ஒரு விஷயத்தை சேர்ப்பதன் மூலம் வெற்றி மூர்த்தியாக ஆகிடுவீங்க. சம்பூர்ண நிலையின் சமீபத்துக்கான அடையாளம் வெற்றி. எவ்வளவுக்கு எவ்வளவு தன்னை வெற்றி மூர்த்தியாக பார்த்து கொண்டே செல்றீங்களோ அந்த அளவு சம்பூர்ண நிலையின் அருகில் இருக்கீங்க என புரிந்துக்குங்க. இந்த குரூப் வெற்றி மூர்த்தி ஆவதற்காக எந்த ஸ்லோகனை முன்னால் வைப்பீங்க? ஸ்லோகன் இதுதான், தூய்மைதான் சங்கமயுகத்தின் செல்வ செழிப்பு. Purity is prosperity. இதுதான் ஸ்லோகன். தூய்மை என்பதன் விஸ்தாரம் எவ்வளவு உள்ளது என்பது பற்றி மூத்த ஆசிரியர்கள் உங்களுக்கு வகுப்பு நடத்துவாங்க. பாப்தாதா தலைப்புகளை மட்டும் கொடுத்திருக்கிறாங்க. தூய்மையின் விஸ்தாரத்தை புரிந்து கொள்ளணும். சம்பூர்ண தூய்மை என சொல்லப்படுவது எது? ஆக தூய்மைதான் செல்வ செழிப்பு. இது இந்த குரூப்புக்கான சிரேஷ்ட ஸ்லோகன். இறுதி நேரத்தில் பாபா உங்களுக்கு சம்பூர்ண நிலைக்கான பரீட்சை வைப்பாங்க. பரீட்சைக்கான கேள்வியை தேர்வுக்கு முன்பே தந்து விடுகிறார். பிறகு பாஸ் ஆவது சுலபம் இல்லையா? சம்பூர்ண நிலை என்பது என்ன? அதனுடைய நான்கு முக்கிய விஷயங்கள் பற்றிய பேப்பர் வரும். எந்த நான்கு விஷயங்கள் என்பதை சொல்ல மாட்டோம். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா. நன்றி.